அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா லட்சுமி பிரியா, அவங்க வந்து ஒரு செம்ம விஷயத்துக்காக இன்றைக்கி போயிருக்காங்க. இந்த பிக்சர் வந்து இன்றைக்கி எடுத்தது, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்தது தான். அவங்க தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ தங்கமயில் ஜுவல்லர் இருக்கு இல்லையா, அது வந்து ஷாப் ஓப்பனிங்க்காக அவங்க வந்து போயிருக்காங்க போல். சூப்பராக இருக்காங்க பார்க்குறதுக்கு. இந்த பிக்சர்லேருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த ஒரு போஸ்ட் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அந்த செஞ்சி பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு ஊரில் வந்து அவங்க வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்களாம். செம்மங்க, சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. ஷேர் பண்ணோன்னே என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த இது போஸ்ட்டு உள்ளே போட்டிருந்தாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லட்சுமி பிரியா வந்து சூப்பராக வந்து அவங்களோட இது எப்போவுமே வந்து என்னடா நான் நினச்சேன் இந்த காஸ்டியூம் இவங்க எப்பவுமே நம்ம பார்த்தது இல்லையே, புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அப்போ இன்றைக்கி தான் வந்து எடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஷாப் ஓப்பனிங்காக போயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நியூஸ் வந்திருக்கு. சூப்பரில் லட்சுமி பிரியா எது பண்ணாலும் சூப்பராக பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தடுத்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கி இந்த ஒரு பிக்சர் மட்டும் வந்திருக்கு. இதுலேருந்து நிறைய நமக்கு ஏதாவது ரீல்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? செம்மையாக இருக்குங்க லட்சுமி பிரியா வளர்ச்சியை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா, அது நமக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. சூப்பர்.